பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாம இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். விருச்சிக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சிகத்திற்கு குடும்பத்தினால் வரக்கூடிய உறவுகள், உறவினால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் நமக்கு பார்க்கணும். உறவுகளில் என்ன பிரச்சனை? விருச்சிகம், விருச்சிகத்துக்கு மருத்துவ பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, மருத்துவ ரீதியாக, சொத்து ரீதியாக, ஃபைனான்ஸ் ரீதியாக, உடல் ரீதியாக மிக பிரச்சனை. சித்தி பையனுக்கு உடம்பு சரியில்லை, பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லை, மாமா பையனுக்கு உடம்பு சரியில்லை, அக்கா பொண்ணு ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஆ எங்கள் பெரியப்பார் மாமனார் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், சித்தப்பார் உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அப்போ நோய் சம்மந்தப்பட்ட இடங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவுகளை வரக்கூடிய பிரச்சனைகள் நோய்க்கு அதிக முக்கியத்துவம். நல்லா நினச்சிக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. அப்போ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி குடும்பத்தையே சுமக்கப்படுவர்கள், குடும்பத்தையே சுமக்கப்படுபவர்கள் விருச்சிக ராசி. அப்போ எல்லா சுகத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி. அப்போ உறவுக்கு முக்கியமாக இருக்கிறது நீங்கள். அப்போ உறவுக்காக இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி நேயர்கள். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு சிக்கல், எல்லாம் பாஸ்போர்ட்டு பீக் ஹவர்ஸ் வந்து நிற்கும். சித்தப்பார் பையன் வந்து கெடுத்துட்டான், சித்தப்பார் பையன் வந்து கெடுத்துட்டான், அக்கா பையன் என்னையோடு சேர்ந்து அவன் போயிட்டான், என்னைய விட்டுட்டு போயிட்டான்.
உறவுகள் எப்படிலாம் நம்மளை பிரிக்குது பார்த்தீங்களா? உறவுகள் எப்படிலாம் மதிப்பீடு இல்லாமல் ஆக்குது பார்த்தீங்களா? அது விருச்சிகம் இளைய மனசு, கொஞ்சம் ரத்த சம்பந்தப்பட்ட மனசு, கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதாவது எதையுமே நிலையை நிலையாக நிச்சயம் இருக்காது. அவங்க சொன்னாலும் கேட்க, இவங்க சொன்னாலும் கேட்கும், கள்ளம் கபடமற்ற மனசு. அப்போ என்ன ஆகும்? எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நேரம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ குருபலம் நல்லா இருக்குது, விருச்சகத்துக்கு குருபலம் இருக்குது. நீங்கள் சப்போர்ட்டாக குரு இருக்கிறாரு உங்கள் ஜாதகத்தில் தான். நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் வவாவல் ஜாதகம். அப்போ உறவுங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் சுமகம், முற்பகுதி, பிற்பகுதி கவனம், பிற்பகுதி வேலைவாய்ப்பு, பிற்பகுதி ஃபைனான்ஸு, பிற்பகுதி பொருளாதாரம், பிற்பகுதி வெளிநாடு, பிற்பகுதி தாயாருடைய சுகம், பிற்பகுதி மனைவியினுடைய சுகம், மொத்தத்தில் நோய்த்தன்மை, மருத்துவத்தன்மை மிக கவனமாக இருத்தல் வேண்டும். நிர்தன நிர்தன கணபதி கண்டிப்பாக. அதே மாதிரி நிர்தன கணபதி வழிபாடு, சித்தி விநாயகர் சித்தி விநாயகர் வழிபாடு, காரிய சித்தி மாலை, ஒரு காரியத்தை தடை செய்வதை நீக்குவதற்கு, அது உறவுகளோ நண்பர்களோ குடும்பமோ இல்லை பட்டம் பதவியோ எந்த தடையில் வருதோ அதை நீக்கக்கூடியது காரிய சித்தி மாலை. அந்த காரிய சித்தி மாலையை தொடர்ந்து நீங்கள் விநாயகருடைய காரிய சித்தி மாலையை நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், ரெண்டு விளக்கு தேங்காய் எண்ணெய், ஒரு நாலு விளக்கு தேங்காய் எண்ணெயில் வச்சு ஏற்றி கொண்டு வழிபாடு பண்ணுங்க. ஒரு மண்டலம் தடையை நீக்கக்கூடிய சக்தி அவர் கொடுப்பார்.